இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இந்த நாள் முழுவதும் இறைவனின் பராமரிப்பை நீங்கள் உணர்ந்து வாழ்ந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். என்றும் ஓர் அருமையான சிந்தனையைத்தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடவுளால் படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் நல்லதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் கடவுள் விரும்புகிறார். அவ்வாறு நல்லதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆவல் அனைவரிடத்திலும் இருக்கிறது. அதனை இல்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் வெறும் ஆர்வம் மட்டும் இருந்துவிட்டு போனால் பயன் ஒன்றும் இல்லை. நாம் ஒவ்வொரு செயலிலும் செலுத்தும் ஆர்வம் செயலாக்கம் பெற வேண்டும். நாம் நல்லதை கற்றுக்கொண்டால் மட்டும்தான் மற்றவர்களுக்கு நம்மால் நல்லதை கற்றுத்தர முடியும். நல்லது ஒன்றே கடவுளிடமிருந்து வருகிறது. எனவே அந்த நல்லதை வாழ்வாக்க, அதனை மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுக்க நம் மனங்களை தயார்படுத்துவோம். நல்லவர்களாய் இருப்பது நல்லதுதான். ஆனால் நல்லது கெட்டது தெரியாத நல்லவர்களாய் இருப்பது ஆபத்தானது என்கிறார் பெர்னாட் ஷா. ஒவ்வொரு மனிதரிடத்திலும் நல்லவைகளும் கெட்டவைகளும் இருக்கின்றன. அதில் நாம் எதை தேர்ந்து கொள்கிறோம் என்பது நமது கையில்தான் இருக்கிறது. எனவே நாம் நல்லதை தேர்ந்தெடுப்போம். தொடக்க காலத்திலேயே கடவுள் தமது சாயலாக நம்மை படைத்தார். ஆனால் காலம் செல்ல செல்ல நாம் ஒவ்வொருவரும் அந்த தெய்வ சாயலை தொலைத்துவிட்டு தன்னிலே மிருகச் சாயலை திணித்து கொண்டோம். காலம் நிறைவுற்ற போது இறைவன் தன் ஒரே பேரான மகனை அகிலத்திற்கு அனுப்பி வைத்தார். இறைவனுள் மனிதனாக இந்த இயேசு பெருமானின் சாடல்களும் சிலுவை சாவும் மனிதருள் இறைவனை ஏற்றி வைக்கவே என்பதை நம் எண்ணங்களிலே பதிய வைக்க வேண்டும். அப்போது நம்மில் புறப்படும் எண்ணங்களும் செயல்களும் தெய்வச் சாயலை தாங்கி நிற்கும் என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. கடவுள் தான் படைத்த அனைத்தையும் நல்லதெனக் கண்டார். நாமும் நல்லவர்களாகத்தான் வாழ வேண்டும் என்று ஆசிக்கிறோம். ஆனால் எது நல்லவர்களாக வாழ்வதற்கு நம்மை தடுக்கிறது என்று யோசித்து பார்த்து அதனை திருத்திக் கொண்டு இறைவனுக்கு உகந்தவர்களாக வாழ முயற்சி எடுப்போம். அதுவே நம்மை நல்வழியில் நடத்தி செல்லும் என்பதையும் உணர்ந்து கொள்வோம். ஒரு கால் இல்லாத இளைஞன் ஒருவன் தனது அம்மாவுடன் வசித்து வந்தான். கால் இல்லாத ஊனமும் தனிமையும் அவனை வாட்டியது. ஒரு சமயம் அம்மாவோடு பேருந்தில் போகும்போது லேடிஸ் சீட்டில் அவன் அமர்ந்திருந்தான். அப்போது ஒரு பெண்மணி அவனை கண்டபடி திட்டிவிட்டாள். அவன் உடனே எழ அவனுக்கு கால் இல்லாததை பார்த்து திட்டியவள் சாரி கேட்டாள். ஆனால் அது அவனுக்கு பெரிய துயரத்தை தந்தது.
ஒரு கட்டத்தில் அவன் தற்கொலை செய்ய முடிவெடுத்து வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள ரயில்வே டிராக்கில் போய் படுத்து கிடந்தான். ரயில் வருகிற நேரம் அந்த பகுதியில் பிச்சை எடுத்துக் கொண்டிருந்த ஒரு தொழு நோயாளி அந்த இளைஞனை பார்த்து ஓடி வந்து அவனை காப்பாற்றினான். பிறகு பக்கத்தில் இருக்கும் ஒரு கல் மண்டபத்துக்கு அவனை அழைத்து போய் அவனிடம், நான் ஒரு தொழு நோயாளி, எப்படி இருக்கேன்னு பாத்தியா? இப்படித்தான் அன்னைக்கு கூட ரயில்ல விழப்போன ஒரு குழந்தைய நான் காப்பாத்தினேன். ஆனா அந்த அம்மா வந்து குழந்தைய வாங்கிட்டு நன்றி சொல்லாம என்னை திட்டிட்டு போனாங்க. அவ்வளவு அருவருப்பா இருக்கேன்னா. அப்படிப்பட்ட நானே உயிரோட இருக்கும்போது உனக்கெல்லாம் என்ன இந்த கால் ஊனம் பெரிய குறையா என அறிவுரை கூறி அந்த இளைஞனின் நம்பிக்கையை தூண்டிவிட்டான். தற்கொலை முயற்சியை விட்டுவிட்டு வாழ்க்கையின் மீதான புதிய நம்பிக்கையோடு தொடங்கினான் அந்த ஊனமுற்ற இளைஞன். வாழ்க்கை என்பது வாழ்வதற்கே என்ற படிப்பினையை கற்றுக் கொடுத்தான் அந்த தொழு நோயாளி. ஆகவே நாம் நமது சக மனிதர்களுக்கு எதை கற்றுத்தரப் போகிறோம் என்பதில்தான் இருக்கிறது நம் வாழ்க்கையின் அர்த்தம் என்பதை புரிந்து கொண்டு நல்லதையே கற்றுத்தருவோம், அதனையே நமது வாழ்வாக்குவோம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் மற்றவர்களுக்கு நல்லதை கற்றுக் கொடுத்து வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இன்று நீங்கள் மற்றவருக்கு நன்மை செய்தீர்களா?
தீமை உங்களை வெல்ல விடாதீர்கள், நன்மையால் தீமையை வெல்லுங்கள்.
இன்று நீங்கள் மற்றவருக்காக இறைவனிடம் பரிந்து பேசினீர்களா?
அனைவருக்காகவும் மன்றாடுங்கள், இறைவனிடம் வேண்டுங்கள், பரிந்து பேசுங்கள், நன்றி செலுத்துங்கள். முதன் முதலில் நான் உங்களுக்கு தரும் அறிவுரை இதுவே.
இன்று நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள பெரியவர்களை மதித்து நடந்தீர்களா?
முதியோரிடம் கடுமையாய் ஈராதே, அவர்களை தந்தையராக மதித்து ஊக்குவி.
இன்று நீங்கள் உங்களை மற்றவருடன் ஒப்பிட்டு பார்த்தீர்களா?
ஒவ்வொருவரும் தம் செயல்களை ஆய்ந்து பார்க்கட்டும். அப்பொழுது தம்மை பிறரோடு ஒப்பிட்டு பெருமை பாராட்டாமல் தாம் செய்த செயல்களை பற்றி மட்டும் பெருமை பாராட்ட முடியும்.
இன்று நீங்கள் இறை வார்த்தையை மற்றவருக்கு அறிவித்தீர்களா?
இறை வார்த்தையை கற்றுக்கொள்வோர் அதை கற்றுக் கொடுப்போருக்கு தமக்குள்ள நலன்கள் அனைத்திலும் பங்களிக்க வேண்டும்.
இன்று நாம் இறைவனுக்கு ஏற்புடைய செயல்களை செய்திருந்தாலும் சமயங்களில் இறைவனுக்கு எதிராகவும் செயல்பட்டு பாவத்தில் விழுந்திருப்போம். அத்தகைய தருணங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை ஜெபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை செபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறைவேண்டலில் இணைவோம்.
இறைவா இறைவா, எமக்கு துணை புரிய வாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
போயது பொழுது புகுந்தது இரவு, தூயனை உனது பொன்னடி தொழுதோ. நேயமயெல்லாம் ஏதமும் நீக்கி நீ எமையாண்டு காத்தருளையா. கனவுகள் துயில் வழி காணுதல் வேண்டாம், கனவிருள் பூதமும் கண்ணுறல் வேண்டாம். சினமுறு பகைவர் முரணலாம் வெல்வாய், ஈனமும் உடலில் அணுகிடாது அருள்வாய்.
ஆதியம் தந்தாய் அருள் புரிவீரே. அமலன மகனே அருள் புரிவீரே. ஜோதியே உருவாம் தூய ஆவியாரே, தொழுதனம் உமதடி அருள் புரிவீரே. ஆமென், ஆமென், ஆமென்.
என்னிடம் இருந்து உமது முகத்தை மறைத்து கொள்ளாதேயும். ஏனெனில் நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன்.
என்னிடமிருந்து உமது முகத்தை மறைத்துக் கொள்ளாதேயும். ஏனெனில் நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன்.
ஆண்டவரே, என் மன்றாட்டை கேட்டருளும். நீர் நம்பிக்கைக்கு உரியவராயிருப்பதால் உமது இரக்கத்திற்காக நான் எழுப்பும் மன்றாட்டுக்கு செவிசாய்த்தருளும். உமது நீதியின்படி எனக்கு பதில் தாரும். தண்டனை தீர்ப்புக்கு உம்மடியானை இழுக்காதேயும். ஏனெனில் உயிர் வாழ்வோர் எவரும் உமது திருமுன் நீதிமான் இல்லை.
எதிரி என்னை துரத்தினான், என்னை தரையிலிட்டு நசுக்கினான். என்றோ இறந்தொழிந்தவர்களைப் போல் என்னை இருட்டில் கிடக்கச் செய்தான். எனவே என்னுள்ளே என் மனம் ஒடுங்கிப் போயிற்று. என்னுள்ளம் எனக்குள் சோர்ந்து போயிற்று.
பண்டைய நாள்களை நான் நினைத்துக் கொள்கின்றேன். உம் செயல்கள் அனைத்தையும் குறித்து சிந்தனை செய்கின்றேன். உம் கைவினைகளைப் பற்றி ஆழ்ந்து சிந்திக்கின்றேன். உம்மை நோக்கி என் கைகளை உயர்த்துகின்றேன். வறண்ட நிலம் நீருக்காக தவிப்பது போல் என் உயிர் உமக்காக தவிக்கின்றது.
ஆண்டவரே, விரைவாக எனக்கு செவிசாய்த்தருளும். ஏனெனில் என்னுள்ளம் உடைந்து விட்டது. என்னிடமிருந்து உம்முகத்தை மறைத்துக் கொள்ளாதேயும். இல்லையெனில் படுகுழி செல்வோருள் ஒருவராகிவிடுவே.
உமது பேரன்பை வைகரையில் நான் கண்டடையச் செய்யும். ஏனெனில் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன். நான் நடக்க வேண்டிய அந்த வழியை எனக்கு காட்டியருளும். ஏனெனில் உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன்.
ஆண்டவரே, என் எதிரிகளிடமிருந்து என்னை விடுவித்தருளும். நான் உம்மிடம் தஞ்சம் புகுந்துள்ளேன். உம் திருவுள்ளத்தை நிறைவேற்ற எனக்கு கற்பித்தருளும். ஏனெனில் நீரே என் கடவுள். உமது நலமிகு ஆவி என்னை செம்மையான வழியில் நடத்துவதாக.
ஆண்டவரே, உமது பெயரின் பொருட்டு என் உயிரை காத்தருளும். உமது நீதியின் பொருட்டு என்னை நெருக்கடியினின்று விடுவித்தருளும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
என்னிடம் இருந்து உமது முகத்தை மறைத்து கொள்ளாதேயும், ஏனெனில் நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன்.
என்னிடமிருந்து உமது முகத்தை மறைத்துக் கொள்ளாதேயும், ஏனெனில் நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன்.
இறைவனின் உடனிருப்பு இந்த இரவு பொழுதிலும் நம்மை பாதுகாத்து வழிநடத்தும் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய வாசகங்களுக்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் பதிமூன்று, இறை வார்த்தைகள் பதினைந்து முதல் பதினேழு மற்றும் இருபது முதல் இருபத்தி ஒன்று முடிய. பதிலுரை பாடல் திருப்பாடல் இருபத்தி மூன்று, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஆறு முடிய. யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பனிரண்டு, இறை வார்த்தைகள் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஆறு முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுக்கு கூறியது
கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடியாவிட்டால் அது அப்படியே இருக்கும். அது மடிந்தால்தான் மிகுந்த விளைச்சலை அளிக்கும் என உறுதியாக உங்களுக்குச் சொல்கிறேன். தமக்கென்றே வாழ்வோர் தம் வாழ்வை இழந்து விடுவர். இவ்வுலகில் தம் வாழ்வை ஒரு பொருட்டாக கருதாதோர் நிலை வாழ்வுக்கு தம்மை உரியவராக்குவர். எனக்கு தொண்டு செய்வோர் என்னை பின்பற்றட்டும். நான் இருக்கும் இடத்தில் என் தொண்டரும் இருப்பர். எனக்கு தொண்டு செய்வோருக்கு தந்தை மதிப்பளிக்கிறார்.
என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவரின் நன்மைத்தனங்களை உணர்ந்து அவருக்கு நன்றி சொல்லவும், ஆண்டவர் காட்டுகின்ற வழியில் வாழவும், இறை வார்த்தைகளை நமதாக்கவும் அழைப்பு விடுக்கும் இயேசுவின் குரலுக்கு செவிமடுத்து வாழ்வோம் என்ற சிந்தனையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். ஆண்டவரே, உமது சொற்படி உம் அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன.
இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி. இதுவே உம் மக்களாகிய இஸ்ரவேலுக்கு பெருமை.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
இறைவன் நம்மை ஒவ்வொரு நொடி பொழுதும் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டிருப்பதை சிமியோன் பாடல் வழியாக உணர்ந்து ஜெபித்த நாம் இப்போது நாளைய புனிதரை பற்றி பார்க்கலாம்.
பிப்ரவரி நான்கு புனித அருளானந்தர். போர்ச்சுக்கல் நாட்டில் லிஸ்பன் நகரில் வாழ்ந்த சால்வடோர் பிரிட்டோ, டோனா பிரிட்டஸ் ஃபெரேரோ பெற்றோருக்கு கிபி ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் முதல் நாள் பிறந்தார் அருளானந்தர். யோவான் ஹெக்டர் தே பிரிட்டோ என்ற இயற்பெயரைக் கொண்ட இவர் தன் பதினொன்றாவது வயதில் நோயுற இவரது தாயார் புனித சவேரியாரிடம் தன் மகன் நோயிலிருந்து குணம் பெற்றால் இயேசு சபை துறவிகள் அணியும் அங்கியை ஓராண்டு அணியச் செய்வதாக நேர்ச்சை வைத்தார். நோயிலிருந்து குணம் பெற்று ஓராண்டு துறவற உடையணிந்து வாழ்ந்த அருளானந்தர் கிபி ஆயிரத்து அறுநூற்று அறுபத்து இரண்டாம் ஆண்டு டிசம்பர் பதினேழாம் நாள் இயேசு சபையில் சேர்ந்து குருத்துவ பயிற்சி பெற்று கிபி ஆயிரத்து அறுநூற்று அறுபத்து நான்காம் ஆண்டு டிசம்பர் இருபத்தைந்தாம் நாள் முதல் வார்த்தைப்பாடு அளித்தார். புனித சவேரியாரை பின்பற்றி இந்திய திருநாட்டில் இறைப்பணிகளை செய்ய விரும்பிய அருட்தந்தை அருளானந்தர் கிபி ஆயிரத்து அறுநூற்று எழுபத்து மூன்றாம் ஆண்டு கடல் பயணமாக இந்தியாவில் உள்ள கோவாவை வந்தடைந்தார். கேரளாவில் அம்பலக்காடு பகுதியில் இறைப்பணியினை தொடங்கிய இவர் தத்துவஞ்சேரி, சிறுகடம்பனூர், கூத்தூர் மற்றும் வடக்கன்குளம் போன்ற பகுதிகளிலும் தமிழகத்தின் பல்வேறு இடங்களிலும் மறைப்பணிகளை செய்தார். கிபி ஆயிரத்து அறுநூற்று எண்பத்து ஆறாம் ஆண்டு மே மாதம் ஐந்தாம் நாள் மறவ நாடான ராமநாதபுரம், புதுக்கோட்டை போன்ற பகுதிகளில் ஆண்டவரின் பணிகளை செய்து பல்வேறு புதுமைகளை செய்த இவர் மறவ நாட்டு அரசன் சேதுபதியின் அமைச்சர்களால் சொல்லொன்னா துன்பத்திற்கு ஆட்படுத்தப்பட்டார். பல ஆண்டுகள் படுக்கையில் இருந்த மறவ நாட்டு சிற்றரசர் தடியத்தேவர் அருளானந்தரின் ஜெபத்தினால் பூரண குணமடைய ஐந்து மனைவிகளைக் கொண்ட தடியத்தேவர் அருளானந்தரின் அறிவுரையினால் முதல் மனைவியினை ஏற்றுக்கொண்டு மற்ற நால்வரையும் பிரிந்து வாழ்ந்தார்.
தடியத்தேவரின் ஐந்தாவது மனைவியாக இருந்த கடலாயி தன் உறவினரான அரசர் சேதுபதியிடம் புகார் தெரிவிக்க அருட்தந்தை அருளானந்தர் கைது செய்யப்பட்டு கிபி ஆயிரத்து அறுநூற்று தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி நான்காம் நாள் ஓரியூரில் தலை வெட்டப்பட்டு மறை சாட்சியாக உயிரிழந்தார். புனித சவேரியாரை பின்பற்றி இந்திய திருநாட்டிற்கு வந்து இறை பணிகளை செய்து மறை சாட்சியாக மரித்த அருட்தந்தை அருளானந்தரை திருத்தந்தை பனிரெண்டாம் பத்திநாதர் கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்து இரண்டாம் நாள் புனிதராக உயர்த்தினார். புனித அருளானந்தரின் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் தமிழக திருச்சபைக்காகவும் தமிழகத்தில் பணி செய்கின்ற இருபால் துறவிகளுக்காகவும் ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.
புனிதர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையின் மூலம் இறைவனுக்கு சான்று பகர்ந்து வாழ்ந்தவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாய் நாமும் அவர்கள் வழியில் வாழ்ந்து இறை வழியில் பயணிப்போம் என்ற நம்பிக்கையோடு நாளைய தினம் மற்றவர்களிடத்திலே காணப்படும் ஏதாவது ஒரு நல்ல குணத்தை பாராட்டி மகிழ்வோம்.
என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கடவுளுடைய மாபெரும் கிருபைகளெல்லாம் எண்ணி பார்த்து அவரை போற்றி புகழ்ந்து அவரை ஆராதிப்போம். இன்றைய தினத்திலே நாம் முதியவர்களுக்காக நாம் சிறப்பாக மன்றாடுவோம். எங்கள் அன்பே உருவான இயேசு ஆண்டவரே, இதோ முதியவர்கள், வயதான பெற்றோர்கள், இதோ இவர்களுக்காக நாங்கள் இந்த நாளிலே சிறப்பாக ஜெபிக்கிறோம். ஆண்டவர் இவர்களையெல்லாம் ஆசீர்வதித்தருளும். இந்த வயதான நாட்களிலே அவருடைய தனிமையை நீர் போக்கி ஆண்டவரே அவர்களை நாங்கள் ஆதரிக்கக்கூடிய அன்பை, ஆற்றலை, வல்லமையை, தியாகமான சிந்தனைகளை நீர் எங்களுக்கு கொடுத்தருளும். குறிப்பாக இவர்களின் வழியாக நாங்கள் பெற்றுக்கொண்ட அத்தனை நன்மைகளையும் எண்ணி பார்த்து இந்த முதியவர்களை ஆறுதலோடும் அன்போடும் பார்க்கக்கூடிய, பழகக்கூடிய, அவர்களை ஆதரிக்கக்கூடிய நல்ல மனதை இளையோராகிய ஒவ்வொருவருக்கும் நீர் கொடுத்தருளும் ஆண்டவரே. இயேசுவே, இந்த முதுமையினால் அவர்கள் படுகின்ற அனைத்து வேதனைகளிலிருந்தும் நோய்களிலிருந்தும் தனிமையிலிருந்தும் அவர்களை நீர் காப்பாற்றி அவர்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து மன தைரியத்தை கொடுத்து அவர்களை நீர் வழிநடத்தும்படியாய் உம்மை கெஞ்சி கேட்கிறோம். எங்கள் அன்பு தாயே, ஆரோக்கிய அன்னையே, உமது பிள்ளைகளாகி இவர்கள் மேல் என்றும் இரக்கமாயிருந்து இவர்களுக்காக பரிந்து பேசுங்கள் அம்மா. இந்த ஜெபங்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாய் உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்றும் வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம்மை நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த செபத்தின் வழியாக இறை அருளும் ஆசீரும் நம்மீது நிறைவாக பொழியப்பட்டிருப்பதை உணர்ந்திருப்போம். இறை ஆற்றலும் வல்லமையும் என்றும் நம்மில் தங்கும். அன்னை மரியாவும் நமக்கு உதவிகள் செய்வார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
மண்ணக மீட்பரின் மாண்புயர் அன்னையே, விண்ணகம் செல்ல திறந்த வாயிலே, தன்கடல் மீதொளிர் விண்மீன் நீரே, வீழ்ச்சி நின்றெழ முயன்றிடும் மக்களை ஆட்சி செய்து அவர் குதவிடுவீர். இயற்கை வியப்புற இறைவனை ஈன்றீர், ஈன்ற பின்னரும் கன்னியாய் நின்றீர். வானவன் கபிரியேல் வாழ்த்துரை ஏற்றி ஈன பாவிகள் எமக்கு இரங்குவீர். ஆமென், ஆமென், ஆமென்.